வணக்கம். SRI ANNAI KALI அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இன்றைக்கி முத்திரை யோகாவில் பார்க்க போகிற முத்திரை வந்து பார்த்திங்கன்னா முஷ்டி முத்திரை. இந்த முஷ்டி முத்திரை வந்து மிகவும் எளிமையான ஒரு முத்திரை. இது எந்த நிலையிலையும் நீங்கள் செய்யலாம். 10 நிமிஷம் வந்து 15 நிமிஷம் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வர சொல்லும். கல்லீரல் வந்து பலப்படும், பித்தப்பை பலப்படும். இந்த முத்திரை பிடிக்கிறதுனால நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து குறைக்கும், ஜீரண உறுப்புகள் பலப்படும், ஜீரண சக்திகள் அதிகரிக்கும், உடலில் வெப்போட்டம் காற்றோட்டம் வந்து சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோபத்தை வந்து வராமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு முத்திரையும் கூட. ஏன்னா பித்தம் தலைக்கேறினா தான் அந்த கோபம் வந்து வரும். அந்த பித்தத்தை நடுநிலையாக வைத்து கொள்வதற்கு இந்த முஷ்டி முத்திரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். 4 விரலும் மடித்து இந்த மாதிரி வைங்க. இப்படி வைக்கிறப்போ உங்களுக்கு இந்த மோந்திர விரலும் நடு விரல் வந்து ஒரு நாடி, அதாச்சும் ஒரு துடிப்பு உணர முடியும். அதன் பிறகு இந்த கட்டை விரலை நடுவில் இப்படி வச்சு அதாச்சும் இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வந்து 15 நிமிஷம் பிடிச்சிட்டு வாங்க. ரெண்டு கையுமே வந்து இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தணும், அதை பிடிக்கணும். அப்போ தான் அதிக நன்மைகள் ஏற்படும். எந்த நிலையிலும் நீங்கள் வந்து இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். இதை தினசரி இந்த முத்திரையை பயன்படுத்த சொல்லும் கோபத்தை வந்து தவிர்க்க முடியும். உடல் வெப்போட்டம் காத்தோட்டத்தை வந்து சீராக வைத்து கொள்ள முடியும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் குறைத்து கொள்ள முடியும். இன்னும் அநேக நன்மைகள் இதனால் உண்டு. நன்றி, வணக்கம்.